வணக்கம். Sivan mandrigam. இந்த மாந்திரீகத்தில் சூனியம் வைப்பது இப்படித்தான். பயந்துடாதீங்க. சூனியம் வைக்கிறதுக்காக போடல. சூனியம் ஒருத்தருக்கு வைக்கிறாங்கன்னா அதை இப்படித்தான் சூனியம் வச்சு ஒரு மனிதனையோ இல்லை 2-3 நபர்களையோ இல்லை ஒரு குடும்பத்தையோ இல்லை செய்கிற தொழில் வியாபாரம் இது எல்லாமே சூனியம் வச்சு அழிக்கிறது இப்படி தான் செய்வாங்கன்றது தான் இந்த பதிவு. சூனியம் வைக்கணும்னா கட்டாயமாக கடும் பகையாக இருக்கணும். கடும் பகையாக மட்டும் இருந்தால் போதாது, அவங்க இவங்களுக்கு தொல்லை கொடுத்துருக்கணும், இல்லை இவங்க அவங்களுக்கு தொல்லை கொடுத்துருக்கணும். அப்படி சூனியம் வைக்கிறதுனால பெருசாக நன்மைகளெல்லாம் யாருக்கும் கிடைக்க போகிறதில்ல. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, காலமும் நேரமும் தான் ஒரு மனிதனை நல்லவனாகவும் கெட்டவனாகவும் மாற்றுதுன்ற மாதிரி சூனியம் வைக்கிறதுனால ஒரு குடும்பம் அழிஞ்சு நில குலைஞ்சி கஷ்டப்படுறத இன்னொரு குடும்பம் பார்க்குற ஒரு மனவேதனையான விஷயம் இது. சூனியம் வச்சு ஒரு குடும்பத்தை அழிக்கலாம், அதுக்கு சரியான காரணம் இருக்கணும். எதுக்காக சரியான காரணம் இருக்கணும்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒரு குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் 2 பேர் செய்கிற தவறுக்கு அந்த குடும்பமே சீரழிஞ்சு சின்ன பின்னமாகி பல வழியிலும் பல வகையிலும் சித்திரவதை அனுபவித்து நோயினால் பாதிக்கப்பட்டு சொத்துக்களை இழந்து செய்கிற தொழிலில் கெட்ட பெயர் ஏற்பட்டு குடும்பமே சர்வ நாசமாகக்கூடிய ஒரு நாசக்கார செயலை தான் சூனியம் வைக்கிறது. அப்போ செய்வனை வைக்கிறதா இருந்தால் பரவாயில்லைங்களா? செய்வனை வைக்கிறதுன்றது இந்த மாந்திரீகத்திலே மிகவும் கொடுமையானது சூனியம் வைக்கிறது, செய்வனை வைக்கிறது. அடுத்தது ஏவல் பில்லி சூனியத்தை பயன்படுத்துறது. ஏவல் பில்லி சூனியத்துக்குன்னு அது தனியாக ஒரு பயப்படுற அளவுக்கு ஒரு மறைமுக ரகசியங்கள் இருக்குது. மாந்திரீகம் சொன்னாவே அது மறைமுகமாக மற்றவர்களை அழிக்கக்கூடியதும் கெடுதல் செய்கிறது தான். அதுக்கு தான் அது பேர் அஷ்ட கர்மம். நன்மைன்னா என்ன இருக்குது அதில்? பசியும் மோகனம், அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா ஆகர்ஷணம். இது மூணை தவிர வேறு என்ன நல்லாயிருக்கு? ஸ்தம்பனம் கூட செய்கிறது தப்பு. ஸ்தம்பனம் செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா, அதாவது தீராத பகையோடு சுற்றி கொண்டு இருந்து ஒருத்தரை ஒருத்தர் அழிக்கிற அளவுக்கு, அழிச்சிக்கிற அளவுக்கு கடும் பகையாக இருக்கக்கூடியவங்களுக்கு தான் ஸ்தம்பனம் சரியாக வரும். இல்லை விலங்குக அந்த காலத்தில் வந்து கேட்டிங்கன்னாக்கா அரசர்கள் வந்து வேட்டைக்கு போகும்போது எதிரே இருக்கக்கூடிய எதிரிகளாக இருந்தாலும் சரி, விலங்குகளாக இருந்தாலும் சரி, அவங்கள எந்த விதமான பாதிப்பும் கொடுத்து விடக்கூடாதுன்றதுக்காகத்தான் அவங்க ஸ்தம்பனத்தை பயன்படுத்தினாங்க. அந்த ஸ்தம்பனத்தால் உயிருக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லாமல் தன்னை தற்காத்து கொள்வதற்காக செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு கலை தான் அது. இதே ஸ்தம்பனத்தை வந்து இந்த காலத்திலையும் செய்து கொடுக்குறாங்க. என்னன்னு கேட்டிங்கனாக்கா, தொழிலில் போட்டி போறாம, எதிரிகளோட பிரச்சனை, ஒருவருக்கு ஒருவர் முதலாளி என்ற மதிப்பு மரியாதை இல்லாமல் கட்டுப்பாடு இல்லாமல் பழகக்கூடிய சில பிரச்சனைகளுக்காக ஸ்தம்பனம் செய்து கொடுப்பாங்க. சரி, இந்த செய்வனைகளை செய்து அழிக்கிறத பற்றி நம்ம பேசலாம். அதுக்கு என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா, அது என்ன செய்யக்கூடாதுன்றதை சொல்லிடுறேன். சூனியம் வச்சு அழிக்கிறதானா இருக்கட்டும், செய்வனையை செய்து அழிக்கிறதாவது இருக்கட்டும், அந்த வீட்டில் வந்து கட்டாயமாக 9 வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைங்க இருந்தால் செய்யக்கூடாது. கர்ப்பிணி பெண்கள் இருந்தால் இந்த சூனியம் வச்சு அழிக்கிறது, செய்வனை செய்து அழிக்கிறத கட்டாயமாக செய்யவே கூடாது. அடுத்தது, ஒரு குடும்பத்தில்னா ஒரு குடும்பமே பகையாகவோ எதிரியாகவோ இருக்குதுன்னா யாராவது ஒருத்தராவது நல்லவங்களாக இருப்பாங்க. அவங்கள நாம் கஷ்டப்படுத்தக்கூடாது. ஒரு சிலர் அழிக்கிறதுக்காக நல்லவங்களை அழித்தா அது பெரும் பாவமாகும், தப்பாகும். சரி, இது சூனியம் வச்சு அழிக்கிறதுன்னு கேட்டிங்கன்னாக்கா, செய்வனை செய்து அழிக்கிறதாக இருக்கட்டும், சூனியம் வச்சு அழிக்கிறதுனா இருக்கட்டும், அதுக்கு முதல்ல ஆறு கலசம் தேவைப்படும். 6 கலசத்தோடு சேர்த்து சின்ன கலசம் 6, பெரிய கலசம் 1, மொத்தம் 7 கலசம். 6 தேங்காய், 6 முட்டை, 27 எலுமிச்சம்பழம். அதுக்கு இதை நாம் பயன்படுத்தி இதுக்கு செய்யக்கூடிய நாளாக செவ்வாய்க்கிழமை இல்லை சனிக்கிழமை. சனிக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை, செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை, சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், இல்லை அமாவாசைக்கு மறுநாள், பௌர்ணமிக்கு மறுநாள் தேய்பிறையாக இருக்கும். அந்த தேய்பிறை நாளில் தான் செய்யணும். நல்ல மாந்திரிகர்களுக்கும் இல்லை கைராசிக்காரங்களுக்கும் நாள் மட்டும் குறித்து செய்வாங்க. சில நேரங்களில் ஓரையை வச்சு செய்துடுவாங்க. ராகு காலம், யமகண்டம் இந்த மாதிரி நேரத்தில் செய்துடுவாங்க. குளிகை காலத்தில் நல்லது மட்டும்தான் செய்யணும், கெட்டது செய்யவே கூடாதுன்றதை நல்ல மாந்திரிகர்கள் கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த செய்வனையை செய்தும் சூனியை வச்சு அழிக்கிறதுன்னு கேட்டிங்கன்னாக்கா, யாரையெல்லாம் அழிக்கலான்ற சில விதிமுறைகள் இருக்குது. அதாவது இப்போ ஒரு ஊரில் இருப்போம், இது சண்டைக்கார குடும்பம், இது மற்றவங்க சொத்தை அபகரிக்கிற குடும்பம், அடுத்தவங்களுடைய காசு பணத்தை வட்டின்ற பேரிலையும், அடுத்தவங்களுக்கு கடனை கொடுத்துட்டு கொடுமையாக அவங்கள கஷ்டப்படுத்தி வாங்குறவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த தவறான மனிதர்களாக இருந்து தவறை மட்டும் தப்பை மட்டும் துணிஞ்சு செய்யக்கூடிய துர்மார்க்கர்களாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறமா மற்றவங்களுக்கு பெண்களுக்கு அநீதியை செய்தவங்களாக இருந்தாலும் சரி, கொலைபாதகம் செய்தவர்களாக இருந்தாலும் சரி, கொடூரக்காரர்களாக இருந்தாலும் சரி, ஒரு குடும்பத்தை அழிக்க கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லாமல் கொடுமை செய்தவங்களாக இருந்தாலும் சரி, இவங்களுக்கு சூனியம் வைக்கலாம். சரி, சூனியம் வைக்கிறதுனால எப்படியெல்லாம் பாதகம் வரும்னு தெரியுங்களா? சூனியம் வச்சாக்கா ஒரு நோய் வந்தால் அந்த நோயாகப்பட்டது ஒரு சின்ன பிரச்சனையில் ஆரம்பித்து மரணம் வரைக்கும் கொண்டு போகும். மாரணம் செய்கிறது வேற, சூனியம் வைக்கிறது வேற. இந்த சூனியம் வைக்கிறதுன்னு கேட்டிங்கன்னாவே 4 பாவையை செய்வாங்க. 4 பாவையை செய்து 4 திசையில் கொண்டு போய் ஏவல் விடுற மாதிரி 4 திசையில் அவங்களுடைய ஃபோட்டோ, அவங்களுடைய காலடி மண், வீட்டோட மண், இல்லைன்னு கேட்டால் அவங்களுடைய பழைய துணி ஏதாச்சும் ஒன்று வச்சுக்கிட்டு இருந்து இதில் ஏதாவது ஒன்று இருந்தால் கூட போதும். அதை வச்சு 4 உருவ பொம்மையை செய்து 4 தாய் தடிப்பாங்க யந்திரம். அந்த 4க்குமே மாரணமை சண்டால கரு, இல்லைன்னா ஐங்கோல மை, இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா குடி தைலம், அப்படி இல்லைன்னு கேட்டாக்கா சண்டை மாறுதுன்னு சொல்லக்கூடிய சில கருக்களை தடவி அதில் போட்டு என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கனாக்கா மிளகா, காஞ்ச மிளகா, அதான் கேட்டிங்கனாக்கா காஞ்ச மிளகா இருக்குது இல்லையா, அந்த காஞ்ச மிளகாவையும் அதுக்கப்புறம் சிறிய நங்கை, பெரிய நங்கை, பேய் விரட்டி, பேய் தும்பை, பேய் அவரை, இது எல்லாம் சேர்த்து கன்னி கோழியுடைய முட்டையும், கன்னிக்கோழி முட்டை இருந்தாவே ஒரு வம்சத்தையே நாசம் பண்ணிடுற அளவுக்கு கடுமையாக பாதிப்பை கொடுத்துரும் மாந்திரிகத்தில். கூவாத சேவலை ஒன்று அதுக்கு அறுத்து பலி கொடுப்பாங்க. கொடுத்து இதை என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா உங்களுடைய வீடு, உங்களுடைய உடல் இருக்கக்கூடிய சில பொருட்களை வச்சு பயன்படுத்தி பன்றியோட ரத்தத்தில் உருவ பொம்மையை செய்து அதுக்கு கோழியை பலியாக கொடுத்து இதை கொண்டு போய் மாரண மந்திரங்களும் பேதன மந்திரங்களும் வித்வேஷன மந்திரங்களும் சொல்லி உங்கள் ஊர் எல்லையில், அதை கேட்டிங்கனாக்கா ஒரு ஊருன்றது 7 கிலோமீட்டருக்குள்ளவே அந்த ஊரை வச்சு செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம். வீட்டை சுற்றி புதைக்கிறதும் இருக்குது, நிலத்தை சுற்றி புதைக்கிறதும் இருக்குது, அப்புறமா உங்களுக்கு அந்த ஊரை சுற்றி புதைக்கிறதும் இருக்குது. இதை கொண்டு போய் என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா அந்த மந்திரங்களெல்லாம் சொல்லி சொன்ன மாதிரி நாள் சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை வரக்கூடிய அமாவாசை, செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய அமாவாசை, மற்ற நாளெல்லாம் சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த நாளில் இதை கொண்டு போயிட்டு செய்து இதை ஒரு உருவ பொம்மையை என்ன செய்வான்னு கேட்டாக்கா மயானத்தில் வச்சு எரிப்பாங்க, இல்லை புதைப்பாங்க. எரிக்கிறது கடுமையாக வேலையை செய்யும். புதைக்கிறத கூட ஓரளவுக்கு அதுக்கு உயிரூட்டம் கொடுத்து அதை நம்ம எடுத்துடலாம். எரிச்சிட்டாங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. சூனியை வச்சு ஒருத்தர் அழிக்கிறாங்க, செய்வனையை செய்து ஒருத்தர் அழிக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா, செய்வனையை வச்சு அழிக்கிறாங்கன்னு கேட்டிங்கனாக்கா எரிக்கிறது தான் மோசம். எரிச்சாக்கா சாம்பல் ஆகுது, புகையாகுது. அந்த புகையை வந்து காற்று மண்டலத்தில் கலக்கும்போது அதே மாதிரி செய்தால் தான் குணமாகுமே தவிர, அவங்க எரிச்சிட்டு இருக்காங்கன்னாக்கா இவங்க புதைச்சிடுவாங்க. சூனியத்தை எடுக்கிறாங்களா அப்போது இவங்க புதைச்சாங்கன்னா அது வேலை செய்யாது. எரிச்சா எரிச்சிடணும், புதைச்சா புதைச்சிடணும். இதுக்கு ஒரே மார்க்கம் என்ன வழின்னு கேட்டிங்கன்னாக்கா அதை செய்து எரித்து ஜலத்தில் கலக்கணும். அப்படி செய்தால் தான் அதுக்கு ஒரு மார்க்க வழியே உண்டு. ஏன்னு கேட்டிங்கனாக்கா மனித உயிர் முதல் கொண்டு இருந்து பறவைகள், விலங்குகள் எல்லாமே உயிர் வாழ்வதற்கு மிகவும் உதவியாக இருப்பது நீ குடிக்கிற அந்த நீர். அதில் சாந்தம் பண்ணாதான் சாந்தி அடைஞ்சு மாந்திரிகத்திலிருந்து முழுமையாக இருக்கிறோம். இன்னொரு ரகசியமாக சொல்லிடுறேன். நிறைய பேர் மாந்திரிகத்தில் வந்து கேள்வி கேட்குறது, மாந்திரிகம் செய்து ஒருத்தருக்கு எடுக்கிறாங்கன்னா அது எரிக்கணுமா? மாந்திரிகத்தை எடுக்கணும்னா எரிக்கக்கூடாது, அதை சாந்தப்படுத்தணும், சாந்திப்படுத்தணும். அப்போ தான் அதிலிருந்து உங்களால் ஜெயிக்க முடியும். சரிங்களா? எரிச்ச ஆக்ரோஷம் அதிகமாகும். இப்போ வந்து துஷ்ட ஆத்மாக்களை தான் வச்சு ஒரு மாந்திரிகத்தை செய்வாங்க, ஏவல் விட்டு செய்வாங்கன்னு வச்சுக்கோங்க. அது எரிச்சிங்கனாக்கா அது அந்த துஷ்ட ஆத்மான்றது உருவம் கிடையாது. நீங்கள் கொடுக்குற அந்த உருவ படத்துக்கு உருவ படத்தை வச்சு அது போய் பயன்படுத்திட்டு வரும். அதை வந்து நீங்கள் எரிச்சிங்கனாக்கா அது தேகம் பூரா அனல் வீச ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அது உக்கிரம் அதிகமாகிட்டு கஷ்டத்தை அதிகமாக கொடுத்துடும். அதுக்கப்புறம் ஒரு மாந்திரிகத்துக்கு 4 மாந்திரிகத்தை பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையாக வந்துடும். சரிங்களா? இது ரகசியத்தை சொல்லணும்னு கேட்டால் ஒரு பதிவில் சொல்ல முடியாது. இது கற்றுக்கிறதுக்கு 30 வருஷம் ஆகுது செய்கிறதுக்கெல்லாம்னு கேட்டிங்கன்னாக்கா சொல்லணுன்னா ரொம்ப நாள் ஆகும். சரி, இப்படி தான் சூனியை வச்சு ஒருத்தர் அழிக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க. செய்வனையை வச்சு ஒருத்தர் அழிக்க பயன்படுத்துவாங்க. இதே சக்கரத்தை சூனியத்தை எடுக்கிறதும் செய்வனை எடுக்கிறதும் எப்படின்றத இன்னொரு பதிவில் அப்படியே போடுறேன், கேட்டு பயன்பெறுங்க.